வணக்கம் மக்களே. தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் சென்னை பனையூர் தவெக தலைமை அலுவலகத்தில் உள்ள பெருந்தலைவர் காமராஜர் சிலைக்கு வந்து அவர் வந்து மாலை அணிவித்து மரியாதை செஞ்சார். ஏனென்றால் இன்னைக்கு வந்து பெருந்தலைவர் காமராஜர் அவர்களோட பிறந்த நாள். அதை முன்னிட்டு அவருக்கு வந்து மரியாதை செலுத்தும் விதமாக தன்னோட தமிழக வெற்றி கழகத்தின் அலுவலகத்துக்கு சென்று அவரோட சிலைக்கு வந்து மாலை அணிவித்து மரியாதை செய்திருக்கிறார். தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை தலைவர்களுள் ஒருவரான அவரோட இன்னைக்கு 123வது பிறந்த நாள். ஸோ அவர் கூற்றுப்படி பார்த்தீங்க அப்படின்னா, நேர்மை தவறாமை என்னும் கருவியை உபயோகிப்பவன் என்றுமே கதாநாயகன் தான் என சொன்ன நமது கொள்கை தலைவர் காமராஜர் அவர்கள். ஸோ வந்து அவர் வந்து குறிப்பிட்டது இதுதான். ஸோ கண்டிப்பாக வந்து மக்களுக்கு நிறைய நல்லது பண்ணியிருக்காரு. அவர் செய்த மாதிரியே எல்லாருமே வந்து பின்பற்ற வேண்டும். ஸோ எல்லாமே இனிமேல் வந்து அந்தபடி நடக்க வேண்டும், அந்த கொள்கைகளை பின்பற்ற வேண்டும். நமக்கு தமிழகத்துக்கு கிடைத்த ஒரு எளிமையான முதலமைச்சர். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஃபுல்லாக இருக்கிற காமராஜர் சிலைக்கு வந்து தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் தோழர்கள் எல்லாரையுமே வந்து இந்த பிறந்த நாளை வந்து கொண்டாட சொல்லியிருக்காங்க. ஸோ அதுபடி பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே கொண்டாடி இருக்காங்க. எல்லாருமே படிக்கணும் அப்படிங்க சொன்னவர் தான் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். அவரோட கொள்கைகள் வந்து என்றைக்குமே நிலைச்சிருக்கணும்னு சொல்லிக்கிட்டு இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.